ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஓம் நமோ வாசுதேவாய நமக. கண்ணன் கீதை தமிழ் அத்யாயம் 4. ஞான யோகம். உன்னத அறிவு. அழிவிலாத யோக விஞ்ஞானம் தன்னை சூரிய தேவவிவஸ்வானுக்கு ஞான உபதேசமாய் நான் அளித்த பின்னவன் மனிதகுலத் தந்தையாம் மனுவினுக்குத் தந்தனன் பிறகு மனுவானவன். அதனை அரசன் இஷ்வாகு தனக்கும் உபதேசித்தான். சங்கிலியின் தொடரென தொடர்ந்து இந்த யோக ஞானம் காலம் போன போக்கிலே தொடரருந்து மறைந்தது. பரமனுடன் உற உற உதவும் இந்த யோக ஞானம் உனக்கு என்னால் கிட்டுது புரியும்படி விளங்கவே. இதனைக் கேட்ட அர்ஜுனன் வியப்பு மிகக் கொண்டனன் பேசலுற்றராயினன் பின்வருதல் போலவே. தானும் கொண்ட பிறப்பிலே உனக்கு சூரியன் மூத்தவன் எங்ஙனம் நான் புரிவது நீ முதலில் சொன்னது. மண்ணில் பிறப்பு என்பது உனக்கும் பலது எனக்கும் பலது. எனக்கு அது தெரிந்தது உன் அறிவுக்கும் அப்பாலது. எனக்கு பிறப்பு என்பது இல்லாமல்தான் ஆகுது. புலனறிவின் மானிடர் தனக்கு இறைவன் ஆயினும் உன்னதத்தின் பிறப்புமாய் யுகம் யுகமாய்த் தோன்றுவேன். உன்மத்தங்கள் மலிந்திட அறமும் தழைந்து குறைந்திட உண்மையுமாய் நானுமே உலகத்திலே தோன்றுவேன். பக்தர்களை காத்திட கொடியவரை அழித்திட அவதரிப்பு செய்யுவேன். எனது தோற்றம் செயல்கள் இவற்றின் உன்னதத்தை உணர்பவன் தெய்வத்தன்மை அறிபவன் உடலை நீக்கிச் சென்றபின் பூலகில் திரும்பிடான் மாயப்பிறப்பு கொண்டிடான். சத்தியமாம் நித்திய என்னுலகை அடைகிறான். பற்று பயம் கோபமாம் தலைகள் விட்டு நீங்கியே என்னில் முழுதும் லயித்தவர் என்னை சரண் புகுந்தவர் என்னை பற்றி கொண்டவர் என்னை பற்றி அறிந்ததால் மெய்யறிவு கொண்டவர் தூய்மை பெற்று உய்ந்தவர். தூய்மை பெற்ற மாந்தர்கள் என்னில் சரண் அடைதலின் தன்மை தன்னிற்கேற்பவே பலனை நானும் அளிக்கிறேன். அந்த மாந்தர் யாவரும் தன்னில் செயலை புரியினும் எந்தன் வழியைக் கண்டுமே அதனையே பின்பற்றுவர். பலனை தரும் செயல்களில் பற்று கொண்டு மாந்தர்கள் தேவர் தன்னை தொழுகிறார், பூஜைகளை செய்கிறார். இகத்தில் இந்த செயலுக்கு உடனுக்குடன் பலன்களும் கிடைக்கலாகும் என்பது உண்மை என்றே ஆகுது. இயற்கை குணங்கள் மூன்றதன் தன்மை செயலை கொண்டுமே மனித வர்க்கப் பிரிவுகள் நான்குமாகச் செய்தது என்னாலானதாயினும் அதற்கு அப்பாலில் நானென செயற்கு அப்பாலில் நானென அறிந்திடுவாய் அர்ஜுனா.
செயலெதுவும் என்னையே பாதிப்பதும் இல்லையே, செயலின் பலனை விழைவதும் என்னிடத்தில் இல்லையே. இந்த உண்மை அறிந்தவன் என்னின் சத்தியம் உணர்ந்தவன் செயலின் விளைவு விழைந்திலன் அதனின் பிடியில் சிக்கிடான். முக்தி கொண்ட முன்னோர்கள் இந்த உணர்வு கொண்டனர், வீடு பேறு கண்டனர், கேடு போக்கி உய்ந்தனர். ஆதலினால் நீயுமே மூதாதையர் போலவே தெய்வ உணர்வு கொண்டிரு, கடமைகளை புரிந்திடு. அறிவில் சிறந்த சான்றோரும் செயலுமற்ற நிலையது என்னும் நிலையில் தெளிவினை பெற்றிடாமல் குழம்புவர். எந்த செயலை அறிவதால் பாவமீட்பு கிடைக்குமோ அந்த செயலை புகழுவேன், உனக்கு நானும் விளக்குவேன். செயலின் ஆற்றல் பெரியது, அதனின் நுணுக்கம் கடியது. எனவே செயலும் யாதென செய்யலாகா செயலென இருப்பதுவும் யாதென செயல் துரத்தல் யாதென அறிந்து மனதில் கொள்ளனும் தெளிவை நெஞ்சில் கொள்ளனும். செயலின் ஆற்றல் நுண்ணிய தன்மை உணர்தல் என்பது கடினம் கடினம் கடினமே. ஆதலினால் மானிடன் செயலுமாவதென்னது செய்யலாகாதென்னது செயலிலாத தன்மையும் தெளிய வேண்டும் நன்கென. செயலில் செயல் இன்மையும் செயலின்மையில் செயலையும் காணுபவன் ஒருவனே அறிஞனாக ஆகிறான். செயலை புரிந்து இருப்பினும் பலனில் ஒதுங்கி தனிக்கிறான். அறிஞனான அவனுமே உன்னதத்தை அடைகிறான். புலனின் நுகர்வு தள்ளியே செயல் புரியும் மானிடன் அறிவு சான்ற ஒருவனே அறிஞன் எனப்படுபவன். ஞானத்தீயின் சுடர்தனில் விளைவு எரியச் செய்பவன் செயல் புரியும் ஞானியாம் அறிஞர் போற்றும் அறிஞனாம். செயலின் விளைவு பற்றினை முழுதும் துறந்து திருப்தியை கொண்டு முழுமை சுதந்திரம் தன்னை கொண்டு வாழ்பவன் செயல் புரிந்து இருப்பினும் கர்மம் கொண்ட யோகியே செயலில் அவன் முனைப்புமே இல்லை பலனை நோக்கியே. இந்த உணர்வு கொண்டவன் மனமும் அறிவும் ஆள்பவன் உரிமை கொண்டு ஆடிடும் தன்மை தன்னை துறந்தவன் குறைந்தபட்ச தேவைக்கு மட்டும் செயலை புரிபவன் சிறந்த அந்த மானிடன் தீய பலனை கடந்தவன். தேடி வரும் லாபத்தில் மிகுந்த திருப்தி கொள்பவன் காமக்ரோதம் வென்றவன் அழுக்கின் ஆறு கடந்தவன். வெற்றி தோல்வி இரண்டுமே ஒன்றுமாக கொண்டுமே செயலை புரியும் மானிடன் செயலின் விளைவை கடந்தவன். ஜடத்தின் இயல்பு குணங்களில் பற்று துறந்து உன்னத ஞானம் தன்னில் நிலைத்தவன் செயல் புரிந்து இருப்பினும் பலனின் பற்றை கடந்தவன் ஞானத்தீயின் கொழுந்தவன். அவனின் செயல் முழுதுமாய் உன்னதத்தில் இருக்குமாம். கிருஷ்ண உணர்வில் லயித்தவன் ஆன்ம உலகை அடைகிறான். நிச்சயம் இது நிச்சயம் சத்தியமான நிதர்சனம். அவனின் செயல்கள் யாவுமே ஆன்ம உணர்வின் சமர்ப்பணம். செயல்கள் தன்னின் நோக்கமும் ஆன்ம இயல்பை கொண்டதே.
யோகம் கொண்ட யோகியர் செய்யும் கர்மம் பலப்பல. நெருப்பில் யாகம் தன்னையே தேவர் நோக்கி செய்கிறார். அடக்கி வைத்த மனதின் நெருப்பில் புலன் உணர்வு தன்னையே யோகியரில் ஒரு சிலர் அர்ப்பணமாய் அளிக்கிறார். வேறு மற்ற சிலருமோ தவத்தில் உடைமை பொருள்களை துறந்து தியாகம் செய்கிறார், ஞான ஒளிக்கு முயல்கிறார். கடுமை கொண்ட விரதமும் கடினமான நியமமும் கொண்ட அட்ட யோகத்தை பயின்று முயற்சி கொள்கிறார். யோகியரில் ஒரு சிலர் வாழ்வினிலே தவமுமாய் வேதம் கற்று ஞானம் பெற வேறு சிலர் முயல்கிறார். பேச்சடக்கி பின்னர் தன்னின் மூச்சடக்கி உள்ளிருக்கும் தன்னின் லயிப்பில் இருப்பவர் யோகியரில் ஒரு சிலர். மற்றுமுள்ள ஒரு சிலர் உணவில் சுருக்கம் கொண்டுமே சுவாசம் தன்னை அர்ப்பணம் செய்து யாகம் புரிகிறார். யாகம் தன்னின் பொருள்தனை அறிந்து கொண்டு இப்படி செயல் புரிந்து வாழ்பவர் விளைவின் பிடியின் இன்றுமே மீண்டு தூய்மை பெறுகிறார். யாக விளைவு அமுதினை கொண்டு நன்கு பருகிட நித்திய நிலை பெறுகிறார். குருவின் வம்சத் தோன்றலே வில்லில் விஜய வீரனே, யாகமின்றி உலகிலே மகிழ்ந்த வாழ்வு இல்லையே. இந்த யாகம் யாவுமே வேதம் ஒப்புதல்தனை பெற்று வேறு வேறுமாய் செயல்களின்று பிறந்தவை. செயல்கள் இன்றி உலகிலே தோற்றம் யாதுமில்லையே. பலனைத் துறக்கும் விதத்திலே இருக்கும் மிகுந்த நன்மையே. இதனை இவ்விதம்தனில் அறிந்து தேறு அர்ஜுனா, யமனை வெல்லும் விடுதலை தன்னை காணு தனஞ்சயா. யஜ்ஞங்களில் சிறந்தது ஞான யஜ்ஞம் என்பது. பொருளின் யாகம் தன்னிலும் ஞான யஜ்ஞம் சிறந்தது. செயல்கள் யாவின் யாகமும் தொடக்கம் வேறுமாயினும் முடிவதாகக் கொள்வது ஞானம் ஒன்று தானடா. யஜ்ஞங்களில் சிறந்தது ஞான யஜ்ஞம் என்பது. பொருளின் யாகம் தன்னிலும் ஞான யாகம் சிறந்தது. செயல்கள் யாகத் தொடக்கங்கள் வேறு வேறு ஆயினும் முடிவதாகக் கொள்வது ஞானம் என்று ஆகுமே. ஆன்ம குருவை அடைந்திடு, உண்மை அறிய முற்படு, அவர்க்கு செய்யும் தொண்டிலே நற்செயலை புரிந்திடு. அடக்கமாக அவரிடம் கேட்டு ஆய்வு செய்திடு, உண்மை வடிவ உத்தமர் தாழ்பணிந்து தேர்ந்திடு. உண்மை தன்னை அறிந்ததும் ஒருமை உணர்வு காணுவாய். பலதுமான பொருள்களும் உலகில் உள்ள உயிரினம் யாவும் எனது நானுமே, யாவும் எனக்கு எனக்குளே என்னுடைமை யாவுமே என்னும் உண்மை உணருவாய். பாவிகளின் பாவியாய் உலகில் நீயும் தோன்றினும் உன்னதமாம் ஞானத்தோணி தன்னில் உந்தன் உணர்வினை நிறுத்தும் நிலை பெற்றிடின் துன்பமான மாயையின் கடல் கடக்கும் திறன் வரும், உடல் பிறவா நிலை வரும். கொழுந்துவிட்டு எரிந்திடும் தீயில் விறகு நீருமாம் எழுந்து விளங்கும் ஞானத்தின் சுடரும் செயலின் விளைவினை சாம்பலாகச் செய்திடும் நோன்பெலாமும் முடிவுறும். இந்த நிலை கண்டிட முயன்றிடுவாய் அர்ஜுனா. இந்த உலகில் உன்னத ஞானம் போல சிறந்ததும் தூய்மை கொண்ட வேறெதும் இல்லை என்று அறிந்திடு.
யோகம் முற்றி பழுத்ததும் ஞானம் என்றே ஆகுது. இந்த ஞானம் அடைந்தவன் தன்னில் ஆன்மம் காண்கிறான். ஆன்ம பலத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கும் மானிடன் உன்னதமாம் ஞானத்தில் ஆழ்ந்து புலனை அடக்கியே விரைவில் நன்மை பெறுகிறான், உன்னதத்தை அடைகிறான். என்றும் அவன் ஆன்மத்தின் பேரமைதி காண்கிறான். நம்பிக்கையும் நல்லறிவும் அற்று வேதம் தன்னையே ஐயத்தோடு நோக்கிடும் பேர்க்கு இறையின் உணர்வது என்றும் வருவதில்லையே. அவர்க்கு இம்மை மறுமையில் இன்பம் என்பதில்லையே, அவரே அவர்க்கு தொல்லையே. செயலின் பலனை துறந்துமே ஞானத்தீயில் ஐயத்தை எரித்து தன்னில் உறுதியாய் நிலைத்து நிற்கும் ஒருவனை செயல்கள் தன்னின் விளைவுகள் துரத்துவது இல்லையே, புயல் எனவும் வரும் துயரம் அவனைச் சேர்வதில்லையே. ஆகையினால் அர்ஜுனா, உந்தனறியாமையால் எழுந்த ஐயம் யாவையும் அறிவு என்ற ஆயுதம் தன்னை கொண்டு அழித்திடு, தவிடுபொடி செய்திடு, யோக கவசம் பூண்டிடு, போர் புரிய புறப்படு. இத்துடன் கண்ணன் கீதை தமிழ் அத்தியாயம் 4 நிறைவு பெற்றது. ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ணா.